எண்ணிப்பார் திரௌபதி. அகதம், சேத், தாருஷ், குரு, காந்தாரம், பாஞ்சாலம், திரிகர்த்தம், சேதி, ஷெவி, விதர்ப்பம் போன்ற பெரும் ராஜ்யங்களில் எந்த ஒரு அரசனாவது இன்று தர்ம வழிதனில் நடக்கின்றானா? தன்னுடைய பிரஜைகளுக்காக தர்ம காரியத்தை ஆற்றுகின்றானா? ஒருவர் கூட இல்லையே.
இந்த நாசம் தேவைதானா கோவிந்தரே? வேறு வழி ஒன்றும் இல்லையா?
இல்லை சகி, அதை எண்ணியே வேதனையுறுகிறேன். புளித்த பழங்களை ஒரு விருட்சம் நல்கினால் அதை வேரோடு சாய்த்து வேறொரு நல் விருட்சக் கன்றை அங்கு நடவேண்டியது அவசியம். புளித்த பழங்களை நல்கிய விருட்சத்தை அனைவரும் பேணிக் காப்பதாலோ உயர உயர வளர்ப்பதாலோ பழம் இனிக்கப் போவதில்லை. அதுபோல இன்று இந்த அகிலத்தில் தலைவிரித்தாடிய அதர்மம் வேரோடு சாய்க்கப்பட்டு தர்மம் ஸ்தாபிக்கப்பட வேண்டியது அவசியமானது. இனிவரும் காலத்தை நல்வழிப்படுத்த உருவாக்கப்பட்ட தவறான வழியை அழிக்க வேண்டியது அவசியமானது.